டிஜே லேன் உள்ளே நுழைந்தவுடன் அவர் தனது திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருந்தார். பட்டனை கீழே இறக்கி சட்டையை கழற்றினார். அது ஒரு வெள்ளை டி ஷர்ட், அதில் கொலையாளி என்ற வார்த்தை எழுதப்பட்டிருந்தது. அது அவரது முகத்தில் ஒரு கசப்பான புன்னகையுடன் காட்டப்பட்டது. இளமை என்ற கருத்து பொதுவாக அப்பாவித்தனத்தின் பிம்பங்களை உருவாக்குகிறது. ஆனால் வரலாற்றின் இளைய தொடர் கொலையாளிகள் இந்த இலட்சியத்திற்கு முற்றிலும் முரணாக உள்ளனர். அவர்களின் கொடூரமான செயல்கள் அவர்களுக்குள் இருக்கும் இருண்ட ஆற்றலுக்கு ஒரு தொந்தரவான சான்றாகும். விவரிக்க முடியாத வன்முறை செயல்களால் குறிக்கப்பட்ட ஆரம்பகால வாழ்க்கையை கொண்ட இந்த நபர்களின் அமைதியற்ற பயணங்களை நாங்கள் ஆராய்வோம். Amrajeet sada Amrajeet sada என்பது ஒரு குழந்தை தொடர் கொலையாளியின் விதிவிலக்கான அரிதான வழக்கு. எட்டு வயதிற்கு முன்பே மூன்று உயிர்களை பறித்ததாக கூறப்படும் உலகின் இளைய தொடர் கொலையாளி என்ற பட்டத்தை பெற்றார். அவர் இந்தியாவின் பீகாரில் உள்ள முஷார் கிராமத்தில் பிறந்தார். வாழ்க்கையை நடத்துவதற்கு போராடும் பெற்றோருக்கு அமர்ஜித் ஓரளவு தனிமையில் வாழும் குழந்தையாக இருந்தார். மரங்களில் ஏறுதல், உள்ளூர் பகுதியை ஆராய்தல் போன்ற செயல்களில் ஆறுதல் கண்டார். நகரத்தில் வேலை கிடைத்திருந்த அவரது அத்தை தனது குழந்தையையும் தங்கையையும் கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தபோது அவர் வாழ்க்கையில் ஒரு குழப்பமான திருப்பம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் தங்கை தனது புதிய வேலையில் சேர்ந்தார். அவரது பராமரிப்பில் இருந்தபோது அமர்ஜித் அதிர்ச்சியூட்டும் கொடூர செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குழந்தையின் அழுகையிலிருந்து வேடிக்கை பெறுவது போல் குழந்தையை கிள்ளி அரைந்து அவர் தொடங்கினார். குழந்தையின் சுவாசத்தை நிறுத்தும் முயற்சியில் குழந்தையின் தொண்டையை சுற்றி கைகளை வைத்தபோது அவரது செயல்கள் அதிகரித்தன, தொந்தரவாக இருந்தது. தனது உறவினரை கொன்ற பிறகு குழந்தையை புல்லுக்கு அடியில் புதைத்துவிட்டு வீடு திரும்பினார். அமர்ஜித் தனது தாயாரிடம் ஒப்புக்கொண்டபோது அவர் அதிர்ச்சியடைந்தார் என்பது புரிந்து கொள்ளத்தக்கது. குற்றத்திற்காக அவரது தந்தை அவரை உடல் ரீதியாக தண்டித்த போதிலும் அவர்கள் காவல்துறையை ஈடுபடுத்த வேண்டாம் என்று முடிவு செய்து அத்தைக்காக ஒரு கதையை புனைந்தனர். அவரது அடுத்த பலி அவரது எட்டு மாத சகோதரி. அவரது பெற்றோர் தூங்கிக் கொண்டிருந்தபோது அவர் அவளை கழுத்தை நெரித்துக் கொன்றார். அவரது மாமாவின் கூற்றுப்படி சில குடும்ப உறுப்பினர்கள் குற்றங்களை பற்றி அறிந்திருந்தனர், ஆனால் அவர்கள் அவற்றை குடும்ப விவகாரங்களாக கருதினர். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் அமர்ஜித் மூன்றாவது குழந்தையை கொல்லும் வரை இந்த குற்றங்கள் பதிவு செய்யப்படாமல் இருந்தன. அவரது இறுதி பலியாக கூறப்படும் நபர் உஷ்பு என்ற ஆறு மாத பெண் குழந்தை. பக்கத்து வீட்டுக்காரரான அவரது தாயார் தனது மகளை தொடக்கப் பள்ளியில் தூங்க விட்டுவிட்டு காணாமல் போனதாக புகார் அளித்தார். அமர்ஜித் குழந்தையை கழுத்தை நெரித்து செங்கலால் தாக்கியதாக ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் அவளை அடக்கம் செய்த இடத்திற்கு கிராம மக்களை அழைத்து சென்றார். அமர்ஜித் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அங்கு அவர் மூன்று மாதங்களுக்கு முன்பு தனது சகோதரியையும் ஒரு வருடம் முன்பு தனது உறவினரையும் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். கொலைகள் இதேபோன்ற முறையில் நடத்தப்பட்டன. அமர்ஜித் சிரிப்பதில் ஒரு கூர்மையான உணர்வை வெளிப்படுத்தினார், ஆனால் பெரும்பாலும் அமைதியாக இருந்தார். இந்திய சட்டத்தின் கீழ் ஒரு குழந்தையை சிறைக்கு அனுப்ப முடியாது. அதற்கு பதிலாக அவர்கள் பதினெட்டு வயதை அடையும் வரை குழந்தைகள் இல்லத்தில் தடுத்து வைக்கப்படலாம். மனநல பரிசோதனைகள் அமர்ஜித் நடத்தை கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறின. மேலும் அவர் முங்கா நகரில் உள்ள ஒரு வீட்டில் தங்க வைக்க.